அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஜோதிடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வம். ஒரு ஜாதகத்தில் என்ன சொல்கிறான்னா ஐந்து குடையவன் தான் பெரிய சக்தி. அந்த சக்தியை யாராலும் அழிக்க முடியாது. ஐந்து குடையவன் தான் ஐந்தாவது கட்டம். ஐந்தாவது கட்டம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி முன்னோர்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி முன்னோர்கள், நம்முடைய தலை குழந்தை. அதனால் எப்பயுமே வீட்டில் தலை குழந்தையை எப்பயுமே கஷ்டப்படுத்தக்கூடாது. என்ன காரணம்னா அந்த அளவுக்கு நாம் ஒரு அந்த குழந்தையை ஒரு மதிப்பு மரியாதையோடு வச்சுக்கிடணும். எந்த காலத்திலும் என்ன சொல்கிறான்னா தகப்பனுக்கு ஒரு வெற்றி வேண்டும் என்று சொன்னான். அதாவது நமக்கு வெற்றி வேணும், வெற்றி வேண்டாம் எங்கே போகிறது? மூத்த குழந்தைக்கு என்ன சொல்கிறான்னா எங்கே இருந்தாலும் அதற்கு பிடித்தமான உணவு, அதை சந்தோஷப்படுத்தணும். நம்ம அப்பா நமக்கு என்ன சொல்கிறான்னா இந்த மாதிரி செஞ்சார் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த குழந்தையை என்ன சொன்னான்னா நாம் சந்தோஷப்படுத்தணும். என்ன காரணம்னா உங்களுடைய 11ஆம் பாவத்தை என்ன சொன்னான்னா வெற்றி பெற செய்யக்கூடிய பாவம் அஞ்சாம் பாவம். 11ஆம் பாவத்திற்கும் அஞ்சாம் பாவத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. உங்களுடைய லாபம், உங்களுக்கு ஒரு லாபம் வேண்டுமா? மூத்த பிள்ளைக்கு எந்த லெவல்லையும் ஒவ்வொரு நாளும் ஏதாவது என்ன சொல்கிறான்னா ஒரு நாம் ஒரு கனெக்டிவிட்டி வச்சுக்கிடணும். அந்த கனெக்டிவிட்டி உங்களுடைய கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்நாள் வரை என்ன சொல்கிறான்னா நீங்கள் நினைத்தால்தான் உங்களுக்கு மரணம் வரும். நீங்கள் நினைக்காத மரணம் வராது. ஏன்னா முத குழந்தை தான் பெரிய சக்தி. மற்ற அடுத்த குழந்தைகள், ரெண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை அதெல்லாம் ஓகே. இந்த முதல் குழந்தைக்கு என்ன சொன்னால் பவர், பவர், அதிகமான பவர். சில பேர் என்ன சொல்கிறாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. கட்டி கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா எங்கேயும் போனால் போய் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி தயவு செய்து அந்த மூத்த குழந்தையை மனம் நோக வைக்காதீர்கள். ரெண்டாவது, ஐந்தாம் இடத்துக்குடியவனை சனி கிரகத்தை தவிர வேற எந்த கிரகமும் வந்து நெருங்கி வந்து என்ன சொல்கிறான்னா டச் பண்ண முடியாது. சனி வந்தால் நெருங்கி போய் கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா அப்படி வந்து பதம் பார்த்து வந்து ஒரு சில சங்கடங்களை கொடுப்பதற்கு முயற்சிப்பார். மற்ற வந்து 8 கிரகங்களும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியை ஒன்றும் செய்ய முடியாது. சரியா? இப்போ உங்களுடைய லக்கணத்திலிருந்து அஞ்சாம் இடத்திற்குண்டான பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி யார் என்று பாருங்கள். நீங்கள் ஒரு லக்கியான மேன், ஒரு அற்புதமான நீங்கள் வாழ்க்கையில் சாதிப்பீர்களா என்பதை இப்போ தெரிஞ்சுக்கலாம். எப்படி சாதிப்பீர்களா என்பதை தெரிந்துக்கலாம். அஞ்சாம் பாவத்திற்குண்டான நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு மேச லக்கணம். மேச லக்கணத்திற்கு வந்து 5 குடையவன் யார்? 5 குடையவன் சூரியன். சூரியனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் ஒரு லக்கி மேன். உங்களுடைய அஞ்சாம் பாவம் வந்து என்ன சொன்னா உயிர்ப்பு சக்தியோடு இருக்கும். அந்த அந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கணும். ஏன்னா 3 நட்சத்திரம் இருக்கும். எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் என்ன சொல்கிறான்னா ஒரு கிரகம் இருந்தால் உங்களுடைய பூர்வ புண்ணியம் எப்பயுமே உங்களுக்கு அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும், வேலை செய்து கொடுத்து கொண்டே இருக்கும். இது யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. அதோடு இன்னொரு விஷயம் இருக்குது. 9 குடையவன் இந்த உலகத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்த நமக்கு வந்து இந்த உலகத்திற்கு வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் நம்முடைய அப்பாவும் தாத்தாவும் தான். அஞ்சாம் இடம் என்பது தாத்தா, ஒன்பதாம் இடம் என்பது அப்பா. அப்போ இதில் ஒரு பெரிய இன்னொரு சூட்சமமான விஷயம் இருக்குது. 9 குடையவன் 5ல் போய் உட்கார்ந்தான்னு வைங்க, அவன் ஜோதிடம் வந்து அற்புதமாக சொல்லுவான். ஐந்தாம் இடம் என்பது என்ன பூர்வம், அதாவது வந்து என்ன மறைந்திருக்கக்கூடிய ரகசியங்களை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடம். அஞ்சாம் இடம் தான் ஜோதிடம். அஞ்சாம் இடம் தான் என்ன சொல்ல நம்முடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய இடம். அந்த 5 குடையவனுடைய நட்சத்திரத்தில் 9 குடையவன் உட்கார்ந்தான் வைங்க, ஜோதிடம் அற்புதமாக வரும். அவனுக்கு என்ன வரும்? மாந்திரீகம் வரும். ஜோதிடம் நல்லா சொல்லுவான். வந்து உட்கார்ந்தவொடனே என் தேய்ச்சி சொல்லிடுவான். கணக்கெல்லாம் போட வேண்டியதில்லை, இதுக்கு தான் வந்திருக்காங்கிறத அப்படியே வந்து ஒரு ஆள் வந்து காலையில் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இன்றைக்கி வரான்னா இவனுக்கு என்னதான் பிரச்சனை இருக்குங்கிறத வந்து என்ன சொன்னான்னா அந்த 5 குடையவனும் 9 குடையவனும் உங்களுக்கு காட்டி கொடுத்துருவான். அவன் கடைசியில் அதைத்தான் சொல்லுவான்.
அப்போ இதை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா பயன்படுத்துவதே இல்லை, பயன்படுத்துவது இல்லை. ஏன்னா நம்ம எங்கெங்கேயோ சுற்றி கொண்டே இருக்கிறோம், எங்கெங்கேயோ சுற்றி கொண்டே இருக்கிறோம். அப்போ 5 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணணும். அப்போ 5 குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய 5 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் நின்ற நட்சத்திரமா அல்லது 5 குடையவன் என்ன 5ஆம் பாவம் உங்களுக்கு என்னதோ அந்த பாவத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிரகம் நிற்க வேண்டுமா? 5 குடையவன் நின்ற நட்சத்திரமும் உங்களுக்கு வேலை செய்யும். 5 குடையவனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நின்றாலும் அவன் அள்ளி கொடுப்பான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இதை யாரும் கவனிக்காமல் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா, 5ஆம் இடம் என்பது பூர்வசம். ஒரு சில இடங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 5ஆம் இடத்தை வந்து என்ன சொன்னா கேவலமாக பேசுகிறாங்க. எதுக்கு கேவலமாக பேசுகிறாங்கன்னா, அப்படி பேசக்கூடாது. எந்த கிரகத்தையுமே நம்ம கேவலமாக பேசுறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. அதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இளம் வயது பையன் 159 டுபிட் அப்படிமா, டுபிட்டான் டுபிட் டுபிட் அப்படிங்கிறான். 5 9 வேலை செஞ்சிச்சு யாரை பதம் பார்த்துரும்? உன் பெத்த குழந்தைய பதம் பார்த்துரும். எவனும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. 5 1 1 5 9 வந்து ஒரு வெரி ஸ்டூபிட் அப்படிங்கிறான். அது எவ்வளவு கேவலமான வார்த்தை. ஏன்னா நீயும் உங்கள் தாத்தன் உங்கள் அப்பன் வந்து டுபிட்டா. இளம் வயது ஜோதிடர், இளம் வயது ஜோதிடன் எப்படி இருக்கணும்? நம்மளுடைய லக்கணம், நம்ம தாத்தா, நம்ம வந்து என்ன சொன்னோம் அப்பா, இத்தனை பேரும் டுபிட் அப்படிங்கிறான். இதையும் மேடையில் போட்டு பேசுகிறான். அதை கேட்டுட்டு ஒருத்தன் இருக்கான். அத்தனை பேரும் ஜோதிடம் தான். என் கூட்டாளி நான் போயிருந்தேன்னு வச்சுக்கோ, உங்கள் அப்பா டுபிட்டா, நீ டுபிட்டா, உங்கள் தாத்தன் டுபிட்டா, என்ன இப்படி பேசுகிற? அது செய்ய வேண்டிய காரகத்தை அது செய்யும், அவ்வளோதான். அப்போ அதை அவ்வளவு கேவலமாக பேசி வந்து ஜோதிடத்துறையில் உயர்ந்து வருவதற்கு எத்தனிக்கிறார். எப்படி இருக்கு பாருங்க, கேவலமாகவும். 9 கிரகங்களும் ப்ளஸ் மாந்தியும் ஒவ்வொரு விதத்திலும் நீங்கள் அணுகுகின்ற முறையில் நீங்கள் அணுகினால் உங்களுக்கு எல்லா நன்மையை தான் கொடுக்கும். மாந்தியை கூட நீங்கள் கேவலமாக நினைப்பீங்க. அவர் உயிர்காரகத்தை தான் எடுப்பார், பொருள்காரகத்தை அவர் கொடுத்துருவார். அப்போ எந்த கிரகமுமே நல்ல கிரகமே, அதோடைய காரத்துவத்தை செக். அப்போ அந்த 5 குடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, இந்த 5 குடையவன் என்ன சொல்கிறான்னா வந்து, 5 குடையவனோடு சேர்ந்த கிரகத்தின் மூலமாக நமக்கு அனைத்தும் கிடைக்கும். 5 குடையவன் உங்களுக்கு வந்து சூரியன் அப்படின்னு சொல்லுவீங்க. சூரியனோடு ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தால் நமக்கு நன்மை உண்டு. 5 குடையவனோடு யாரும் சேரவில்லை எனில் யார் பார்க்கிறார்கள் என்று பார்த்து அவர் மூலமாக மற்ற கிரகங்களுக்கு வலு கிடைக்கும். 5 குடையுடன் சேர்ந்த கிரகத்தை வைத்து நாம் அனைத்து காரியத்தையும் சாதிக்கலாம். ரெண்டாவது, 5 குடையவன் நின்ற நட்சத்திரம், இதை குறித்து வச்சுக்கணும். 5 குடையவன் நின்ற நட்சத்திரம் ப்ளஸ் உங்களுடைய 5 குடையவன், உங்களுடைய 5 குடையவன், 5 குடையவன் நின்ற நட்சத்திரம், 5 குடையவன், 5 குடையவன், 5 குடையவன் சாரமே வாங்கியிருப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மி. அப்போ 5 குடையவனுடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கிறதா என்று பாருங்கள். 5 குடையவன் நின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகமும் 5ஆம் இடத்திற்குண்டான நட்சத்திரத்தில் வந்து ஏதாவது ஒரு கிரகம் உட்கார்ந்திருந்தாலும் இவர்கள் 2 பேருமே உங்களுக்கு 2 கைகள், வலது கை இடது கை மாதிரி சூப்பராக வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து 5 குடையவன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் சிவனுடைய வழிபாடு பண்ணுங்கள். 5 குடையவன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் பார்வதி தேவியை வழிபாடு பண்ணுங்கள். 5 குடையவன் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால் முருகனுடைய வழிபாடு பண்ணுங்கள். 5 குடையவன் புதனுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் விஷ்ணுவுடைய வழிபாடு பண்ணுங்கள். 5 குடையவன் குருவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் பிரம்மாவை வழிபடுங்கள். 5 குடையவன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால் மகாலட்சுமியை வணங்குங்கள். 5 குடையவன் சனியோடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் காலபைரவர் வழிபாடு செய்யுங்கள். 5 குடையவன் ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் காளியோடைய வழிபாடுகள் செய்யுங்கள். 5 குடையவன் கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் சித்தர் வழிபாடு பண்ணுங்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நம்ம அதை ஆக்டிவேஷன் பண்ண தெரியும். அதாவது வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து இதயம் என்பது யார் அப்படின்னு 5 குடையவன் தான். 5 குடையவன் யாருடைய சாரம் வாங்கியிருக்கார் அப்படிங்கிறது வந்து ஒரு கணக்காக இருந்தாலும், 5ஆம் இடத்துக்குரியவனுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் 100% வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு பயங்கரமான சக்திக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய சக்தியாக அது வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக செயல்படும். அதில் எந்த மாற்றமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கிடையாது. அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, எந்த ஆசையை வந்து நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், எந்த ஆசை வேண்டுமான கோடீஸ்வரன் ஆகணுமா? ஓகே, சரி. கல்யாணம் ஆகலையா? ஓகே. என்ன வேண்டுமோ ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரத்தோடைய நாளில், ஐந்து குடையவன் யாருடைய நட்சத்திரத்தில் போய் நின்றிருக்கிறாரோ அந்த நாளில் அந்த கோவிலுக்கு நீங்கள் போங்க. எப்படி மாதத்தில் ஒரு நாள் வரும், ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். அது தாராபலன் இருக்குது, தாராபலன் இல்லை, அது முடக்கு கடக்குங்கெல்லாம் வேண்டாம். அந்த கோவிலுக்கு போய் நீட்டாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரத்தோடைய தாற்பயம் என்ன, அந்த வீடு வந்து என்ன சொல்கிறான்னா என்ன வீடு, நெருப்பா, மண்ணா, காற்றா, ஜலமா? நெருப்பு என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க, பத்தி சாம்பிராணி வாங்கி கொடுத்துட்டு வாங்க. நெருப்பு என்று சொன்னால் தீபம் போடுங்க அந்த ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திர நாளில். அப்போ வந்து என்ன தீபம் போடணும். ஐந்து குடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மண் வீட்டில் உட்கார்ந்திருந்தால் நீங்கள் என்ன செய்யணும், இது மஞ்சள் பொடி குங்குமம், மஞ்சள் பொடி குங்குமம், இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா வந்து அது மண் சார்ந்தது, மஞ்சள் பொடி குங்குமம் இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மண் சார்ந்தது. அதற்கடுத்து ஐந்து குடையவன் என்ன சொல்கிறான்னா காற்று ராசியில் நின்றால், காற்று ராசியில் அந்த நட்சத்திரத்தை கணக்கெடுத்துங்க, அது காற்று ராசியில் உட்கார்ந்திருந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து பத்தி சூடன் சாம்பிராணி வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ஐந்து குடையவன் ஜலராசியில் நின்றால், ஐந்து குடையவன் ஜலராசியில் நின்றால் என்ன செய்யணும், எண்ணெய் வாங்கி கொடுக்கணும், இளநீ அபிஷேகத்திற்கு வந்து இளநீ வாங்கி கொடுக்கணும், பால் வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்து உங்களுடைய காரியத்தை 100% செயல்படுத்தலாம். ரெண்டாவது, உங்களுடைய அஞ்சு குடையவன் என்று சொல்லக்கூடியவருடைய நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? இப்போ மேசம்னா என்ன சொல்கிறான்னா வந்து மேசத்துக்கு வந்து ஐந்து குடையவன் யாருன்னா சூரியன். சூரியன்னா உத்திரம் உத்திராடம். அந்த ரிஷபம்னா என்ன சொல்கிறான்னா பரணி பூரம் பூராடம். எப்படி எடுத்துக்கிடுங்க. இந்த காலத்திலும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து அது சார்ந்த கோவிலுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா வழிபாடு தன்மைகளை நீங்கள் பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய 11ஆம் பாவம் நல்லபடியாக வேலை செய்யும். நல்லபடியாக வேலை செய்யும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரம், ரெண்டாவது ஐந்து குடையவன் நட்சத்திரம். இந்த காலங்களில் வந்து நமக்கு நம்மளாம் அதை பற்றி கண்டுக்கிட்டதே கிடையாது. நம்ம கோயிலுக்கு போகிறோம், ஏதோ கோயிலுக்கு போகிறோம், அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா ஐந்தாம் பாவம் வந்து என்ன சொல்கிறான்னா சூப்பராக வேலை செய்யும். இது யாருமே தெரியாது. ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரம், ஐந்து குடையவனுடைய நட்சத்திரம்.
இதுதான் வாழ்க்கையில் வந்து என்ன சார் சிறந்த பொக்கிஷம். இந்த பொக்கிஷம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து நன்றாக சிறப்பாக வேலை செய்யும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா எப்பயாவது உங்களுடைய நீங்கள் பிறந்த ஊருக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அது எப்போ போகணும்? பிறந்த ஊருக்கு பௌர்ணமி என்னைக்கு போகணும்? பௌர்ணமி என்னைக்கு போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வீடு இருக்குதா, போய் ஒரு நாள் தங்குங்க. உங்களுக்கு நிறையா வந்து எனர்ஜி கிடைக்கும். ஏன்னா நீங்கள் பிறந்த இடம் பூர்வ புண்ணியம். இது யாருமே போகிறதில்ல. நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேங்க, நீங்கள் எங்கே போனாலும் செத்தான். என்னை பொறுத்தளவில் என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய பூர்வீகத்தை எவன் ஒருவன் மதித்து அங்கே நம்மளுக்கு வீடு வச்சுருக்கணும். வச்சிருந்தால் அடுத்த சந்ததிகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏழு தலைமுறைக்கு நல்லாயிருக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு வெற்றி வேண்டுமா, ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரத்திலும் ஐந்து குடையவனுடைய நட்சத்திரத்திலும் நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து பேர் வைங்க, பேர் வைங்க. ஒரு கடைக்கு பேர் வைக்கணுமா, வைங்க, சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். எப்பயுமே ஐந்தாம் இடம் என்பது பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை வந்து என்ன சொன்னால் பயன்படுத்த தெரியல. அப்போ பயன்படுத்தி பாருங்கள். 100% என்ன சொல்கிறான்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம், அதோடைய நட்சத்திரம், ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரம், இதுவே உங்களுடைய வாழ்க்கையின் இரண்டு கண்கள். இந்த கண்களை வந்து என்ன சொன்னான்னா யார் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ என்னுடைய அஞ்சு குடையவன் வந்து சனி. சனியோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது. ஐந்து குடையவன் வந்து என்ன சொன்னால் ராகுவோடைய நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கான். ஐந்து குடையவன் ராகுவோடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து ராகுவோடைய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை இருக்குது. இன்று வரை என்ன சொன்னாலும் லக்ஸரிஸ் அனுபவிச்சுட்டு. இதெல்லாம் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கடவுள் காட்டி கொடுத்த சில பொக்கிஷங்கள். அதனால் ஐந்து குடையவனை மதிப்போம், ஐந்து குடையவன் நின்ற நட்சத்திரத்தை மதிப்போம், ஐந்து குடையவனுடைய நட்சத்திரத்தை மதிப்போம் என்று கூறி வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களுடைய தலை குழந்தையை எப்பயுமே நன்றாக அரவணைத்து வைத்து கல்யாணமானாலும் அவளுக்கு ஏதாவது நீங்கள் செஞ்சிட்டே இருங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.